Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், அதாவது சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம் தாலுகா, சாத்தான்குளம் பக்கத்தில் அமத்னாங்குடி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த இடத்துல தான் உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல பஸ் ரோடு, சுமாராக ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கும். மொத்தம் இதில் நாற்பத்தி நாலு ஏக்கர் இருக்குங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பத்தாயிரம் ரூபா கேட்காங்க. ரெண்டு கிணறு இதில் இருக்குங்க. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தற்சமயம் விவசாயம் பண்ணாதனால கட் பண்ணி விட்டுருக்காங்க. வேலி போட்டிருக்காங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். பக்கத்தில் கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடமும் கூட நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. விவசாயம் செய்துட்டு அதை அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்து இது மழைக்காலம் இல்லை, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி புல்லெல்லாம் காய்ந்து காணப்படுகிறது. விவசாயம் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்லபடியாக விவசாயம் செய்ய தான் செய்கிறாங்க. பக்கத்தில் நல்ல தண்ணி வசதிகள் எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஸோ உங்களுக்கு இது வந்து விவசாயம் பண்ணதுக்கு ஏற்ற ஒரு இடமாக, நல்ல ஒரு விவசாயம் பண்ணவங்களுடைய கையிலெல்லாம் இந்த இடம் கிடைச்சுன்னா அதை நல்லபடியாக பயன்படுத்தலாம். அந்த அளவுக்குள்ள இடம் தான் இது. ஏன்னா அருகில் வந்து எல்லாமே விவசாயம் நடந்துட்டு இருக்கு. வாழை பயிரிட்டிருக்காங்க, தென்னை இருக்குது, காய்கறி பயிரிடாங்க. ஸோ இப்படி நல்ல ஒரு பயிர் செய்து விவசாயம் செய்யக்கூடிய இடம்தான். ஆனால் இவங்க வந்து அதை முன்னால் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம லேண்டை நேரடியாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.